அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனன் அபுதாவுது, சுனன் நசை மற்றும் முஸ்னத் இமாம் அஹ்மது போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களே சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹை சுற்றி நாங்கள் ஒரு சபையில் ஒன்றாக உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் குழப்பத்தினுடைய காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகளை பற்றி அந்த சபையில் பேசப்பட்டு கொண்டு இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல என்கிட்ட சொன்னாங்க, இதா ராய்த்தன்னாச, மக்களை நீ பார்த்துன்னு சொன்னால் மரிஜத்து உஹூதம், ஒப்பந்தங்களை மீறக்கூடியவர்களாகவும், வஹஃபத் அமானத்தும், தங்களுடைய நண்பகத்தன்மை குறைந்த நபர்களாகவும், அமானிதத்தை அமானிதத்தை மீறக்கூடியவர்களாகவும், நீங்கள் நம்பகத்தன்மை குறைந்த நபர்களாகவும் அந்த மக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் கைஃப் அஃபாலு தாலிக்க யா ரசூலுல்லாஹ், அந்த நேரத்தில் நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் பேசுகிறாங்க, வல்சம் பை பைத்தக்க வம்லிகாலைக்க லிசானக்க. அந்த குழப்பமான அந்த காலகட்டங்களில் பொதுவாக வெளியில் போய் சுற்றி திரிஞ்சு கொண்டு தனக்கு வாயில் கிடைக்கக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு குழப்பத்தை மேலும் மேலும் அதிக அதிகரிப்பதற்கு பதிலாக, ஏன்னா இப்போ நம்ம பள்ளிவாசல் வாசல்லாம் நம்ம அதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். கடை தெரு போனாலும் அந்த குழப்பமான அந்த காலகட்டங்களை நம்மளுக்கு தெரியுதோ தெரியாமலோ நம்ம மனசில் பட்டதையெல்லாம் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். மேலும் குழப்பத்தை தான் அது அதிகரிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருந்து உன்னுடைய நாவை நீ கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வாயாக. வஹுதும் பிமா தாரிஃபு, உனக்கு எது விளங்குச்சோ அதை நான் நீ எடுத்துக்க. வதாமா துன்கீர், உனக்கு எது தெரியலையோ உனக்கு விளங்கலையோ அதை நான் நீ விட்டுரு. குறிப்பாக ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்கிறாங்க, ஹாசத்தன் அலை பின் அப்சிக்க, அந்த நேரத்தில் அந்த குழப்பமான அந்த காலகட்டங்களில் ஒன்றை பாதுகாப்பதற்குண்டான அந்த குழப்பத்திலிருந்து ஒன்றை மீட்பதற்குண்டான வழிகளை நீ தேடு. வத அம்ரல் ஆமா, மற்ற நபர்கள் என்ன செய்கிறாங்க, மற்ற நபர்கள் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாங்கிறத அந்த உற்று நோக்குறதை விட்டுட்டும் ஒன்றை மட்டும் பார்க்கறதுக்குண்டான வழிகளை நீ தேடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புதமான ஒரு ஒரு உபதேசத்தை நபி தோழர் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த இடத்துல சொல்லி தர்றாங்க. இந்த குழப்பமான அந்த காலகட்டங்களில் நம்ம இருக்கிறோம் அல்லவா, அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன உபதேசம் சொல்லப்பட்டுச்சோ அதே உபதேசத்தை ரசூலுல்லாஹ் நமக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு எது விளங்கியதோ அதை மட்டும் தெளிவாக செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.